வணக்கம் நண்பர்களே. திமுக குடும்பத்தில் ஏற்பட்ட உச்சகட்ட மோதல் பரபரப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழிக்கும் முதலமைச்சர் மு க stalin மருமகன் சபரீசனுக்கும் இடையே ஏற்பட்டிருக்க திடீர் மோதலால அறிவாலயம் தகதகத்து கிடக்குது. இந்த மோதலால தென் மண்டல திமுகவினர் திகைப்புல ஆழ்ந்திருக்காங்க. டெல்லியில் அரசியலை விட்டு தமிழக அரசியலுக்குள் கோலோச்ச நினைக்கும் கனிமொழி தலைமையில் தற்போது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த திமுகவினர் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வராங்க. வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கனிமொழி தென்மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் தற்போது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் முழுவதும் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு கட்சியின் உள்குத்து விவகாரங்களை முடிவுக்கு கொண்டு வருகிறார். இது மட்டுமல்ல, பூத் ஏஜென்ட்டுகளை சந்திப்பது வரை அனைத்து பணிகளையும் இரவு பகலாக செய்து ஓடாக உழைத்து வருகிறார். தென் மண்டலத்திற்கு தற்போது கனிமொழி தலைமை தாங்குவதால திமுக தொண்டர்கள் அனைவரும் அவருடைய தலைமையில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வராங்க. தங்களுடைய பிரச்சனைகளை அவரிடம் தெரிவித்து தீர்வு கண்டு வராங்க. தொகுதி வாரியா கூட்டங்கள் நடத்தி கட்சியை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மருமகனான சபரீசன் தற்போது தென் மண்டலங்களுக்கு திடீர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவரும் தனியாக தொகுதி வாரியங்காக கூட்டங்கள் போட்டு நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருகிறார். அவர்களிடம் குறைகளை கேட்டு அறிந்து வருகிறார். அவர்களுக்கு வழிகாட்டி போல சில ஆலோசனைகளையும் தெரிவித்து வருகிறார். ஏற்கனவே கனிமொழி தலைமையில் தென்மண்டல திமுக இயங்கி வரக்கூடிய நிலையில் திடீரென சபரீசன் எதற்காக இந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டார் என தென்மண்டல திமுகவினர் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அவர்கள் கனிமொழியின் செயல்பாடுகளில் சபரீசன் தலையிடுவதை விரும்பவில்லை. சபரீசன் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் தென்மண்டல திமுகவில் மீண்டும் குழப்பங்கள் ஏற்படும் என கொந்தளிக்கிறாங்க. மு க stalin அனுமதி இல்லாம சபரீசன் எப்படி இந்த சுற்றுப்பயணத்தையும் ஆய்வுகளையும் மேற்கொள்ள முடியும் என கேள்வி எழுப்பியிருக்கார். இதனால மாநில அரசியலுக்கு வருவதை stalin விரும்பவில்லையா, கனிமொழி ஓரங்கட்டப்படுகிறாரா என அவரது ஆதரவாளர்கள் பிபி எகிர குமுறிக்கிட்டு வராங்க. கனிமொழியின் பொறுப்புக்கு எதிராக சபரீசன் செயல்படுவதா திமுகவினரிடையே குழப்பமும் பரபரப்பும் தற்போது ஏற்பட்டிருக்கிறதா பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து திமுக தலைவர் stalin அவர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்திலையும் பின்னடைவே ஏற்பட்டிருக்கிறது. இப்படி குடும்பத்திற்குள்ளேயே பிரச்சனை வந்திருப்பது stalin அவர்களுக்கு பெரும் மன வருத்தத்தை ஏற்பட்டிருக்கிறதா தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.